Hi friends, welcome to Trendy Mass.
Mahanadhi சீரியலில் காவேரி கேரக்டரில் நடிக்கிறவங்களோட biography யை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் சூப்பராக ஒளிபரப்பாகிட்டு இருக்க serial மகாநதி. அதில் காவேரி கேரக்டரில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் lakshmi priya. இவங்க ஜூலை 18, 1993இல் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க தனது பள்ளி படிப்பை SPOA ஸ்கூலில் படித்து முடிச்சிருக்காங்க. அடுத்து இவங்களோட காலேஜ் படிப்பை SRM யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. படிப்பை முடித்ததுக்கப்புறம் மாடலிங்கில் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தனால மாடலிங்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜேவாக ஒர்க் பண்ணாங்க. இவங்க சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டு இருந்த டைமில் அன்னிக்குட்டிங்கிற படத்தில் வாய்ப்பு கிடச்சிது. இதை தொடர்ந்து தி ரோடு ட்ரிப் போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சீரியலில் முதல் முறையாக கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்டான மாங்கல்ய சந்தோஷங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணாங்க. இதை அடுத்து இப்போது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற மகாநதி சீரியலில் காவேரி கேரக்டரில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் மகாநதி serial பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு காவேரியை எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.